அது சந்திச்சிருக்கிறாங்க நான் கேள்விப்பட்டேன் நான் அதை பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க அது ஏற்கனவே போட திட்டம் தானே இன்னைக்கு நேரத்தை போட்டாங்க அண்ணா திமுகவில் இருக்குன்ற பொழுது குழி பறிச்ச காரணத்துல தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுக இருந்த காரணத்தினால தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தைய என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவரே அண்ணா திமுக கட்சிக்காரு இவரே ஒருங்கிணைக்கின்றவர் உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது அந்த நாளைக்கு முந்தி சொன்னார்ல அண்ணா திமுக ஆட்சிக்குறோம்னு சொன்னார் இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்

துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மணச்சம்பல் புரட்சித்தலைவர் எம்ச்சி ஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணிபுரலாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றனர் அது ஒன்னு இல்லை வீணா போனது அதை பத்தி பேசி என்ன பிரியாச்சு பேசுறது

பத்தாண்டு காலம் பிரதான எதிர்கட்சி கூட வர முடியல திமுக கருணாநிதி இருக்கும் போதே நாங்க அப்படி இல்லை பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எழுபத்தி அஞ்சு இடங்கள் திமுக வெற்றி பெற்றிருக்கு அப்படி இருக்கும்போது வேணும்னு திட்டமிட்டு அவ்வளவு செய்தி நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க அதுதான் ஏன்னா திமுக ரெண்டாயிரத்தி பதினெழு ஏங்க வந்தது எத்தனை தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க அதை பத்தி ஏதாவது ஊடக ஏதாவது விவாதிக்கிறீங்களா பத்திரிகை தான் போடுறீங்களா ஆளுங்கட்சா இருக்கும்போது அதிமுக விருசனம்

மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிக்கிட்டோம் நான் அப்போ ஜெயித்தேன் அப்போது அண்ணா திமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார் தனியாக இருக்கும்போது அப்படிப்பட்டதிலும் ஆயிரத்தி இருபது ஓட்டில் தோற்றம் ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்கிற தான் அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்திலும் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டாங்க பயிர் செழித்து வர வேண்டும் என்று அதில் கலைகளை எடுக்க வேண்டும் கலைகள் எடுக்கப்பட்டது பயிர் செழித்து வளரும் நல்ல விளைச்சல் கொடுக்கும் அண்ணா திமுக எடுத்த ஆட்சி அமைக்கும் சார் நீ அதெல்லாம் யோசியா சார் அதெல்லாம் அதெல்லாம் உட்கட்சி அதெல்லாம் வரும் எந்த நேரத்தில் எப்படி வருமோ அது வரும் எந்த கேள்வி அதை கேள்வி புரியும் நீக்க முடியுமா பண்ண முடியுமா அதெல்லாம் டேரெக்டாக கொடுக்க முடியாது ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும் சார் இறந்தவரையிலே இருக்கிறாங்க என்னுடைய சே என்னுடைய எடப்பாடி சட்டமுட தொழிலையே ஐயாயிரத்தி அறநூறு பேருக்கு மேலே இறந்தவருக்குறாங்க எடுக்கவே இல்லை பல ஆண்டுகளாக நான் எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் நான் எடுக்கவே இல்லை அது இப்போ பாருங்க இப்போ பத்தாயிரம் கரூரில் நீதிமன்றத்துக்கு போய் பத்தாயிரம் ஓட்டு நீக்கிருக்கிறோம் இதை முறையாக தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம் மாநில தேர்தலுக்கு மத்திய தேர்தல் எதுவுமே இல்லை நீதிமன்றம் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு வீடியோட பத்தாயிரம் அதே மாதிரி ஆர்கே நகரில் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கியிருக்கிறோம் இப்போ டி நகரில் நம்முடைய தலைமை நீதிபதி வரும்போது தேர்தல் ஆண்டு கேட்கும்போது எஸ்ஐஆர் வருது அப்போ முறையாக நாங்கள் வீடு வீடாக போய் நாங்கள் சோதிச்சு யாராலாம் இருக்கிறாங்க யாராலும் இறந்தவர்கள் என்ற பட்டியலில் நாங்கள் நீக்க உறுதிமொழி கொடுத்துருக்குறாங்க இப்படி எல்லா தொகுதியிலையுமே இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன் ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற

தவறான நீதிமன்ற நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற சம்பவத்தை பற்றி தான் நான் சொல்றேன் ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய இருக்குது நாங்கள் எல்லாம் பட்டியல் போட்டு நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நியமிக்கப்பட்டவர்கள்லாம் அந்த பட்டியல அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்குறோம்

தேர்தல் நடக்கும்போது சிலிப் கொடுக்க போகிறாங்க மூணு நாள் சிலிப்பு சிலிப் கொடுத்துட்றாங்க நேரடியாக வாக்காள பார்த்து அப்போ எஸ்ஐஆரில் கிட்ட நீங்கள் ஒரு பத்து நாள் எடுத்துக்கங்க நேரடியாக போவாங்க விசாரிங்க அதில் என்ன பிரச்சனை பாருங்கள் இதை உண்மையான வாக்காளர் பட்டியெலாம் தயாரிக்க சொல்கிறோம் இது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேணுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க அந்த கூட்டணி கட்சியெல்லாம் சால்ரா போடுது இதில் என்ன இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல

டெண்டர் கேன்சல் ஆகிட்டுது அந்த நிதியும் கேன்சல் ஆகிட்டுது அதில் நானூறு கோடி ஓடாது எப்படி வழக்கு டெண்டர் கேன்சல்டு உலக வங்கி டெண்டர் அந்த உலக வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிடுது மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டாக பிரித்து டெண்டர் விடுறாங்க ரெண்டு பேர் வேறு ரெண்டு பேர் எடுக்கிறாங்க ஆக முதல் டெண்டர் விட்டாங்க பார்த்தீங்களா அதில் நானூறு கோடி ஊழல் இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தில் நேர்மை பார்க்க முடியுமா ஆக இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும் அப்போ நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும் இன்றைக்கு ஈடி வந்து நேர்மையாக தான் கேட்டுருக்காங்க இப்படி இப்படி இன்னென்ன முறைகேடு நடந்திருக்குது பத்திரிகை செய்தி தான் ஊடகத்திலையும் பத்திரிகை வந்து செய்தி வச்சு தான் நான் சொல்கிறேன் வலைதளையும் வந்த செய்தி இப்படி ஈடி வந்து நாங்கள் ஈடி ரெய்டு மேற்கொள்கின்ற பொழுது இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது ஆவண அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிப்பதில் இது முறையே நடைபெற்ற தெரியுது இதை மாரி வழக்கு தொடரணும்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்புறம் அரசாங்க நடவடிக்கை ஆமாம் இங்கே மட்டும் ஊழல் இல்லைங்க திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது அங்கேயும் நாலரை கோடி ஊழல் நடந்தது அதிகாரி தான் ஹாஸ்பெண்டிவில் வச்சுருக்கிறாங்க ஆக இன்னைக்கு திமுகவில் அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் அதே மாதிரி திருநெல்வேலியில் அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இதையெல்லாம் பங்குபறிக்கிறதுல ஊழல் நடந்த சொன்னால் அங்கே ராஜினாமா பண்ணாங்க மேயர்லாம் மாத்துனாங்க ஆக அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்றவர்கள் தான் எந்த மாநகராட்சி எந்த நகராட்சி எந்த பேரூராட்சி எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதையெல்லாம் கண்டுபிடித்து மக்கள் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் என்பதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்